ஏங்க நெல்லிக்காவை சாப்பிட்லாமான்னு கேட்குறீங்க?
இல்லை, அது முழுசாக கணிஞ்சிச்சா இல்லை இன்னும் காயாக இருக்கா?
அவ்வளோதான். எப்படி இருந்தாலும் நெல்லிக்காய் ஒரு அரிய மருந்துன்னே சொல்லலாம்.
ஆ ஆ
மனுஷனுக்கு
ஐயோ.
2 ஆப்பிளி சாப்பிட்டதுக்கு சமமாக ஒரு நெல்லிக்கனியை சாப்பிட்டா,
ஆஹா.
2 ஆப்பிள சாப்பிட்டதுக்கு சமம் ஒரு நெல்லிக்கனியை சாப்பிட்டா.
ஆ ம்
நானே இவ்வளோ காய் ஒன்றா காய்ச்சி பார்க்கல, எத்தனையோ முறை வருவோம்.
ஆ
இப்போ ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கம் வந்து.
ஆமாம் ஆமாம்.
இந்த வருஷம் நல்ல காய்ப்பு சார்.
ம்.
அருமையாக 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 இருக்குது. கேமராவை காட்டி காட்டி எனக்கே கை வலிக்குது சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் காட்டாமல் இருக்கவும் முடியல.
அவ்வளோ இருக்கே, இருக்க முடியல.
அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சி, அப்படி ஒரு அழகு.
அவ்வளோ இருக்கு. ம். சரி, அப்படி போவோமா?
ஆ போகலாம் சார், போகலாம்.
வாங்க.
பார்த்தீங்களா? இருங்க, நான் 2 நெல்லிக்கனியை பறிச்சுக்கிறேன். வீட்டாண்ட போய் அப்படியே உட்காந்து
ஆ
பொறிச்சு சாப்பிடுவோம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
செம்மையாக இருக்குது பாருங்க, எப்படி
ஆ
சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக.
ஆ ஆமாம் ஆமாம். சரி, வேறு இப்போ எங்கே
வேறு எங்கே வேணும்னாலும் போகலாம் சார். பறந்து திரிந்த உலகம் இது.
பாரு, பார்த்து சறுக்குதே.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. எத்தனை அழகாக இருக்குது சார்.
ம் ம் ம்.
எப்படி தான் இதை வர்ணிக்கிறது?
ஆமாம்.
ஆண்டவனுடைய
ஆ
ஒரு படைப்புக்கு நிகரே எதுவும் கிடையாது சார்.
ஆ. கண்டிப்பாக.